வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போர் போடுவாங்க நிலத்தடி நீரை கண்டுபிடிக்கிறதுக்காக. அதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வச்சு, ஸ்டிக்கு குச்சியை வச்சு வந்து எந்த இடத்துல நீரோட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த மெத்தடை நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் பீப்புள், சொல்லப்போனால் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீப்புள் வந்து அதை நம்புறீங்க. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு விளக்கம் இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் என்ன, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தேங்காவோட வந்திருக்கேன். Let's try, test பண்ணி பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீரோட்டம் இல்லைன்னா இந்த தேங்காய் அப்படிங்கிறது வந்து இப்படி படுத்தே இருக்கும். நீரோட்டம் இருந்ததுன்னா இந்த தேங்காய் தானாக எழுந்து நிற்கும். இதுதான் வந்து நிறைய பேர் பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அதில் உண்மையாகவே சயின்ஸ் இருந்தது அப்படின்னா அது யார் பண்ணாலும் உண்மையாக நடக்கணும். நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, எந்த மாற்றமும் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி பாட்டில் வச்சிடலாம். தண்ணி பாட்டில் வச்சு டெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு மேலே போகும்போது வந்து நீரோட்டம் தேங்காய் தான் அசைதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல தண்ணியை சுற்றி பார்த்துக்கலாம். தண்ணியை சுற்றி எங்கேயாவது அசைவு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். எங்கேயும் இல்லை. ஆனால் தண்ணி கிட்ட போகும்போது நீங்களே பாருங்க, தண்ணிக்கு முன்னாடி
என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது தேங்காய் வச்சு இங்க தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆட்டோ கண்ணாடிக்குன்னா எங்கேயாவது ஆட்டோ ஓடுமா?
அப்புறம் இது புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர்ட்ட இருந்து வந்த ஒரு கிஃப்ட். ரொம்ப நன்றி.
அப்படியா? ஒரு நிமிஷம், எனக்கும் கிஃப்ட் வந்திருக்கே. Thank you.
வணக்கம், நான் உங்கள் mr.gk.
வணக்கம், நான் உங்கள் ஜூனியர் ஜிகே.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா dowsing அப்படிங்கிற மெத்தட் உண்மையாக பொய்யா? நான் வந்து விவசாயம், அக்ரிகல்ச்சர் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். கிராமத்தில் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. சில பேர் நிறைய பணம் செலவு பண்ணுறாங்க இதுக்காக. இது உண்மையாக பொய்யா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் வந்துச்சு. அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் அதுக்கப்புறம் பேசினாங்க. சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் இன் தமிழ் உட்பட நிறைய சேனல்ஸ் இதை பற்றி வீடியோஸ் இருக்குது. ஃபாரினில் நிறைய வீடியோஸ் இருக்குது. பட் நம்ம ஆடியன்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் அதை டீப்பாக சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றி போலிங் போட்டிருந்தோம். கம்யூனிட்டி டேப், இன்ஸ்டாகிராம், டெலகிராமில் இந்த குச்சி வச்சு தேங்காய் வச்சு இந்த மாதிரி நீரோட்டம் பார்க்குறாங்களே, இதை நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் பீப்புள் வந்து இதை நம்புறாங்க. மீதி ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் பீப்புள் நம்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கும் வழக்கத்தில் இருக்கிற யதார்த்தமான ஒரு முறை இது வந்து பார்த்தீங்கன்னா மேகசின்ஸில், பத்திரிகைகள்லாம் கூட இதை பற்றி நிறைய வந்திருக்கு.
இந்த மாதிரி குச்சியை வச்சு நீரோட்டம் பார்க்குறாங்க, தேங்காயை வச்சு நீரோட்டம் பார்க்குறாங்கன்ட்டு நிறைய பிரபல பெரிய நாளிதழ்களில் நிறைய பத்திரிகைகளில் இதை பற்றி செய்திகள் வர்றதை பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு அறிவியல் விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த dowsing அப்படிங்கிறதுக்கு தூய தமிழ் வார்த்தை என்னன்னா கனி தேடல் அப்படின்னு சொல்கிறாங்க. கனி தேடல் அப்படிங்கிறது புதுசாக இருந்தது, பட் ரொம்ப பரவலாக அந்த வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை. இந்த dowsing அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஐநூறு அறநூறு வருடங்களுக்கு முன்பு பழக்கத்தில் இருக்கிறதுக்கான குறிப்புகள் புத்தகங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். நாடு முழுக்க நிறைய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில், இந்தாண்ட கிரேக்கம், இங்கே இந்தியாவில் நிறைய இடத்துல அதுக்கான குறிப்புகள் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து டிவைனிங் அப்படின்னா விட்ச்னு சொல்லக்கூடிய சூனியம், இந்த மாதிரி விஷயங்கள் கூட கனெக்ட் பண்ணுறாங்க. பூமிக்கடியில் தங்கம் எங்கே இருக்குது, முக்கியமான மினரல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா புதையல் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, நீரோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி க கண்டுபிடிப்புக்காக பூமிக்கடியில் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை மேலேருந்து நம்ம எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒய் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு குச்சை வச்சோ, இல்லை வந்து எல் ஷேப்பில் பெண்டாக இருக்கிற ஒரு ராடு வச்சோ நம்ம ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ராடு வச்சு, அப்புறம் இல்லைனா வந்து பெண்டுலம் மாதிரியான பொருட்கள் வச்சு, இந்த மாதிரிலாம் வச்சு கணிக்கிறாங்க. இவங்கள தான் வந்து டவுசர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. dowsing டெக்னிக், அதை பண்ணுறவங்க பேர் டவுசர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நீரோட்டம் கணிக்கிறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஊரில் சில பேர் இருப்பாங்க, ட்ரெடிஷ்னலாக இது பண்ணிட்டு வரவங்க, பரம்பரை பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. அவங்க வந்து எப்படி நீரோட்டம் கணிப்பாங்க அப்படின்னா, ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு படுக்க வச்சுட்டு நடப்பாங்க. அவங்க அந்த ஏரியாவில் அவங்க நிலத்தில் நடக்கும்போது எந்த இடத்துல தேங்காய் எழுந்து நிற்குதோ அந்த இடத்துல வந்து கீழே நீரோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒய் ஷேப்பில் இருக்கிற அந்த குச்சியை வந்து ப்ரெஷர் பண்ணி கொண்டு போவாங்க. எந்த இடத்துல போய் இது நகருதோ, அந்த ப்ரெஷரில் சுற்ற ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல வந்து நீரோட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி கணிப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தி தான் வந்து நீரோட்டம் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போர் போடுவாங்க, தண்ணி வரும். இதுதான் இப்போதைக்கு இப்போ பண்ணிட்டு இருக்கிறது. நான் ஒரு நாலஞ்சு பில்டர்கிட்ட பேசினேன். பேசி இந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டும்பொழுது போர் போடுறதுக்கு என்ன டெக்னிக் பயன்படுத்துறீங்க, எப்படி நீரோட்டத்தை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க பெரும்பான்மையான இந்த இந்த மெத்தடை தான் பயன்படுத்துவதாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிற வழக்கங்கள். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பின்னாடி நிறைய விளக்கங்கள் சொல்கிறாங்க. அந்த தேங்காயில் நீர் இருக்குது, பூமியில் ஓடுற நீர் இருக்குது, ஸோ that அது வந்து ஏதோ இன்ட்ராக்ஷன் ஆகுது, வைப்ரேஷன்ஸ், அகெயின் அந்த எனர்ஜி, இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ரெண்டாவது, இப்போ நம்ம கையில் எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம நார்மலாகவே கையை ஆட்டும்போது தேங்காய்க்குள்ளே நீர் இருக்குது. நீரோடைய நம்ம நடக்கும்போது மூவ்மெண்ட்டில் என்ன ஆகும்னா, அந்த உருளைக்குள்ளே தண்ணியோட அளவு மாறும்போது இன்பேலன்ஸால் அந்த தேங்காய் சாயறதும் நிமிறதுங்கிறது அது உள்ளே இருக்கிற தண்ணியால் தான். ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம உருட்டும் பொழுது மூவ் ஆகும்பொழுது அதுதான் அந்த தேங்காவை நிமித்துது, படுக்க வைக்குதுங்கிறது நமக்கு புரியுது. இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு தேங்காய் நிற்கலை, இந்த இடத்துல நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடத்துல தேங்காய் தரையில் வச்சா படுத்துட்டு இருக்கும். அங்கே போகும்போது அந்த இடத்துல தரையில் வச்சா அந்த தேங்காய் எழுந்து நிற்கணும் இல்லையா? ஆனால் அப்படி நிற்காது. அப்போ நம்ம கையில் வச்சுட்டு மூவ் பண்ணி அங்கே போகும்போது தான் அது நிற்கிற மாதிரி சொல்கிறாங்களே தவிர நம்ம தரையில் வச்சு பண்ணும்போது அது நிற்காது அப்படின்னும் பொழுதே நமக்கு டவுட் வரலாம் ப்ராக்டிக்கலாக. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தேங்காய் வந்து நீரோட்டம் இருக்க இடத்துல தாண்டும் பொழுது ஒரு மாதிரி எடை கூடுது லைட்டாக, அதனால தான் அது வந்து ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எடை கூடுது அப்படின்னா தேங்காய் எழுந்து நிற்கக்கூடாது, வெயிட் அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தான் படுக்கணும் இல்லையா?
அதை வந்து வெயிட் மிஷின் மாதிரி வச்சுட்டு அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி வெயிட் கூட்டுறதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. சரி, அப்போ அந்த தேங்காய் எப்படி தான் எழுந்து நிற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள். அவங்களாகவே நிலத்தில் ஏதோ ஒரு கார்னர் பக்கம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு அந்த தேங்காவை நிற்க வைக்கிறதன் மூலமாக இந்த இடத்துல போர் போடலாம் அப்படின்னு ஒரு நீரோட்டம் ஓடுது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இடியோமோட்டர் எஃபெக்ட், அவங்களே அறியாமல் உள்ளே இருக்கிற நீர் அப்புறம் இவங்க கொண்டு போகிற மூவ்மெண்ட்டால் அது இடியோமோட்டர் எஃபெக்டால் எழுந்து நிற்கும்பொழுது ரேண்டமாக ஏதோ ஒரு இடத்துல எழுந்து நிற்கும்போது அந்த இடத்த வந்து தீவிரமாக இங்கே தான் நீரோட்டம் இருக்குன்னு அவங்க நம்பி வரலாம் காலங்காலமாக. இது நிரூபிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு தாம்பாள தட்டு வச்சு அதில் வந்து தேங்காவை வச்சு அது மேலே உங்களை ரெண்டு காலை வச்சு உட்கார சொல்லி ரெண்டு பேர் பிடிப்பாங்க. அப்படியே அந்த இடத்துல நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சிருங்க, பார்த்தீங்களா நீரோட்டம் இருக்குது அதனால தான் நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. உருண்டையாக எந்த ஒரு பொருளை வச்சு அது மேலே நீங்கள் ஒரு வெயிட்டை கொடுத்தீங்கனாலும் அது தானாக சுத்த தான் செய்யும், அதுவும் தாம்பாள தட்டு மாதிரியான இடத்துல. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் நம்ப வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இந்த இரண்டு முறைகளில் தான் வந்து தேங்காய் எழுந்து நிற்குது. இதை நம்பி தான் அங்கே போர் போடுறாங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி சயின்டிஃபிக்காகவே இல்லை, பட் ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் இது கரெக்டாக இருக்கே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே எழுதலாம். உண்மை அதுதான். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், நைன்ட்டி பர்சன்டேஜ் மீதி பத்து சதவீதம் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். பத்து சதவீதம் ஏன் ஃபெயிலியர் ஆகுது? நீங்கள் அந்த நீரோட்டம் பார்க்குறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா ஆமாம் பத்து பார்க்குறோன்னா அதில் ரெண்டு வந்து ஃபெயிலியர் ஆக தான் செய்யும், எட்டு கரெக்டாக இருக்கும்னு அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் பில்டர்கிட்ட கேட்கும்போது ஆமாம் பில்டர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஃபெயிலியர் கேசஸ் இருக்க தான் செய்யுது. தேங்காய் விலை அவங்க அறுபது அடின்னு வாங்க போட்டால் இரநூறு முந்நூறு அடிக்கெலாம் போயிருக்கு, அப்புறம் வேறு இடத்துல போடுவோம், சில இடத்துல கல் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் நிறைய பில்டர்ஸ்கிட்ட பேசுங்க, எத்தனை சக்ஸஸ் ரேட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பட் நடைமுறையில் நிறைய பேர் இதை தான் பயன்படுத்துகிறாங்கிறதும் உண்மைதான். இது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மெத்தடை டெக்சாஸ் ஷார்ப் ஷூட்டர் ஃபேலசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள்கிட்ட துப்பாக்கி இருக்குது, அதில் நூறு குண்டு இருக்குது, ஒரு போர்டு பெருசாக வச்சிடுறீங்க, அதில் சுட்டுட்டே இருக்கீங்க, அந்த நூறு குண்டு சுட்டு முடிச்சிடுறீங்க. முடிச்சதுக்கப்புறம் கிட்ட போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரேண்டமாக எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நெருக்கு நெருக்கு நெருக்கமாக நிறைய இடத்துல சுட்டுருப்பீங்க. அதை நெருக்கமாக சுட்ட இடத்துல ஒரு பத்து குண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை சுற்றி வட்டம் போட்டுருது. ஃபுல்லாக வட்டம் போட்டதுக்கப்புறம் வேறு யாராவது பார்த்தாங்கன்னா ஓ கரெக்டாக ஒரு சென்டரில் சுட்டிருக்காரு, கரெக்டாக குறிப்பாக சுட்டிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து ஷார்ப் ஷூட்டர் ஃபேலசி. அதாவது என்னன்னா பெரும்பான்மையான ஒத்து போகிற கரெக்டான டேட்டாவை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர்றது, சுற்றி இருக்கிற அந்த டிஃப்ரென்சஸை வந்து நம்ம ஒதுக்கிற ஒதுக்கிறது மூலமாக அதை இக்னோர் பண்ணுறது மூலமாக அந்த கான்டெக்ஸ்ட்டை கரெக்டாக புரிஞ்சிக்காமல் இருக்கிறது அதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக இருக்குங்கிறது எடுத்துக்கிட்டோம், அந்த பத்து சதவீதம் சரியா இல்லைங்கிறது இந்த மாதிரி ஃபேலசியில் வரலாம். சரி, ட்ரெடிஷ்னலாக இது பண்ணிட்டு வராங்க, ஓரளவு சக்ஸஸ் ரேட் இருக்குது, பட் கரெக்டான டேட்டா இல்லை. ஆனால் இது எப்படி நாங்கள் நம்புறது, இது எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இதை செய்கிறவர் வந்து இதே மெத்தடை நாங்கள் செய்யலாமா, நாங்கள் செஞ்சாலும் அதே இடத்துல அப்படி தான் நடக்குமா அப்படின்னு கேட்டு பார்க்கலாம். அப்போ அவருடைய பதில் வந்து இல்லை, இதுக்குன்னு ஸ்பெஷல் பவர் இருக்கும், எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக செய்கிறோம், எங்களுக்கு தான் அது வரும், உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்களான்னு கவனிங்க. இந்த மாதிரி வந்து தனக்கு சூப்பர் பவர் இருக்குது, இல்லை வந்து நாங்கள் வந்து இது இதில் இது ஒரு கலை, நாங்கள் கற்றுக்கிட்டு தான் அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது அறிவியல் கீழே வராது. ஏன்னா ஒரு அறிவியல் மெத்தடுங்கிறது யார் பண்ணாலும் ஒரே ரிசல்ட்டை தான் கொடுக்கணும். இது ரெண்டாவது வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, லோக்கலில் இருக்க ஒருத்தர் கூட்டு வந்து நீரோட்டம் பாருங்கள், அவர் ஒரு பாயிண்ட் கொடுப்பார். அதே மாதிரி வேற ஒருத்தர் வெளியூர்லேருந்து ஒருத்தர் கூட்டு வந்து நீரோட்டம் பாருங்க, அவர் ஒரு பாயிண்ட் கொடுப்பார். இன்னொருத்தர், இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேர் வச்சுட்டு கரெக்டாக எல்லாருமே வந்து ஒரே இடத்த கொடுக்குறாங்களா இல்லை வேற வேற இடத்த காட்டுறாங்களா அப்படிங்கிறத வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம்.
இல்லை இதெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு வசதி இல்லை, ஏன்னா சில பேர் வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க, சில பேர் ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறது நமக்கு கேள்விப்படுறோம். ஸோ அதனால் அதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இது சம்மந்தமான தரவுகள் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிவைனர், இந்த மாதிரி வாட்டர் டிவைனர்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்காகவே ஸ்பெஷலாக டெஸ்ட்லாம் நிறைய வச்சாங்க. இதை நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு ஒரு கரெக்டான மேத்தமெட்டிக்கல் மாடலை ஃபாலோ பண்ணி வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணாங்க. ஐநூறு பேருக்கு மேலே வந்து இந்த வாட்டர் டிவைனர்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் வந்து ஒரு பக்கம் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும், தண்ணி நீரோட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணணும் எந்த இடத்துல தண்ணி ஓடுது அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே வந்து அந்த இடத்த மாற்றுவாங்க, நீரோட்டத்தோட இடத்த மாற்றுவாங்க. அப்போ கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்களா? அப்புறம் நிறைய இடத்துல இந்த பொசிஷன் மாற்றுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு மூணு ரவுண்டு, நாலு ரவுண்டு, அஞ்சு ரவுண்டுன்னு சொல்லிட்டு நிறைய ரவுண்ட்ஸ் வச்சு ஸோ ஓவராலாக இதோட அவுட்புட் எப்படி இருந்ததுன்னா ஐநூறு பேரில் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து நிறைய பேர் தவறாக தான் கெஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சொற்பமான பேர் தான் வந்து ஒரு ரவுண்டில் ரெண்டு ரவுண்டில் நியர்பை பண்ணியிருப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப் ஷூட்டர் ஃபேலசி மாதிரி ஒரு ஃப்ளூக்கில் தான் வந்து அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி அந்த ஃபைனல் டேட்டா அப்படிங்கிறது இந்த வாட்டர் டிவைனரை பிலீவ் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய ஐடியா இருந்தது அந்த எக்ஸ்பெரிமெண்ட். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஜியாலஜிக்கல் சர்வே அப்படிங்கிற அமைப்பும் நேஷனல் கிரவுண்ட் வாட்டர் அசோசியேஷன் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dowsing அப்படிங்கிற மெத்தடுங்கிறது சுத்தமாக ஒரு நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய தடவை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மட்டும் கிடையாது, அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்தீங்கன்னா பெண்டுலம் வச்சு, அப்புறம் வந்து ஒரு ஸ்டிக்கை வச்சு, அப்புறம் வந்து எல் ஷேப் ராடை வச்சு, அப்புறம் நிறைய மெத்தட் நம்ம ஊரில் இப்போ தேங்காய்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தட் வச்சு இந்த மாதிரி வாட்டர் டிவைனிங், இந்த மாதிரி water dowsing இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பண்ணாங்க. இதை டீபங்க் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்து கண்டக்ட் பண்ணாங்க. உதாரணத்துக்கு ஜேம்ஸ் ராண்டி பார்த்தீங்கன்னா இதுக்காகவே ஸ்பெஷலாக ஆஸ்திரேலியா போய் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துட்டு வந்தார். அங்கே பல கோடி ரூபாய் செலவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணாங்க. கீழே நிலத்தடியில் வந்து பைப்ஸ் போகிற மாதிரி, நீரோட்டம் போகிற மாதிரியான செட்டப்லாம் வச்சு ஒன் டூ த்ரீ செவன் வரைக்கும் நிறைய நீரோட்டம் போகிற மாதிரி வச்சு அங்கே இருக்கிற பீப்புள் அந்த dowsing எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வந்துட்டு எதில் நீரோட்டம் போகுதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான அனலைசிஸ்லாம் பண்ணி அதை டீபங்க் பண்ணியிருப்பார். அந்த ஊரில் பிரபலமான நீரோட்டம் பார்ப்பவர்கள் வந்து நிறைய பேர் அதில் பங்கு பெற்று அது வந்து நிறைய ஒரு ஃபெயிலியரில் முடிஞ்சது. அவங்களால அதை நிரூபிக்க முடியல, அதை டீபங்க் பண்ணிட்டு அங்கேருந்து வந்தார். ஸோ அது கூட நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், அந்த வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்க. த காட் டெலூஷன் புக் எழுதுன ரிச்சர்ட் டாக்கின்ஸ் என்ன பண்ணாருன்னா ஒரு ஓப்பனாகவே ஒரு சேலஞ்சாக வச்சிருந்தார். பப்ளிக் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டர் டிவைனர்ஸ் இந்த மாதிரி நீரோட்டம் பார்க்குறவங்களாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த எல் ஷேப் ராடை வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒரு பாட்டில் வச்சிருவாங்க. அந்த பாட்டில்கிட்ட போகும்போது அது கரெக்டாக அதை காட்டும். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா எல்லாருமே கரெக்டாக அந்த பாட்டில் இருக்கும்போது காட்டுதான்னு பார்ப்பாங்க, காட்டும். இப்போ என்ன பண்ணுவார், அது மேலே வந்து பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடுவார். மூடினதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கணும் எந்த பாக்ஸில் வந்து அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதில் ஃபெயில் ஆகிடுவாங்க. ஸோ அங்கேயும் அது டீபங்க் ஆகிடும். இந்த மாதிரி உலகம் முழுக்க நிறைய பேர் வந்து தொடர்ந்து இதை டீபங்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இந்த முறை தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா வேற எந்த முறையில் நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அரசாங்கத்துக்கு கீழே பொதுப்பணித்துறை கீழே வருது. இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் ரிசர்ச் சென்டர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்க்கு போங்க, இதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அதிகபட்சம் அவ்வளோதான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து உங்கள் இடத்துக்கு வந்து ஆட்கள் அனுப்புவாங்க. அவங்க அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதை வச்சு உங்களுடைய கிரவுண்ட் வாட்டர் லெவல் எங்கே இருக்குது, எந்த இடத்துல நீங்கள் போர் போடலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இது ரெண்டு மெத்தடில் பார்க்குறாங்க. ஒன்று சர்ஃபேஸ் ஜியோஃபிசிக்கல் அப்படிங்கிற ஒரு மெத்தட், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Electrical ரெசிஸ்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட், அந்த எலக்ட்ரிக் ரெசிஸ்டிவிட்டி மீட்டர்லாம் வச்சு செக் பண்ணுவாங்க. அதுதான் பொதுவாக வந்து நம்ம ஊரில் பார்க்குறாங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி தேங்காய் வைத்து நீரோட்டம் பார்த்து அங்கே போய் அவங்க அறுபது அடின்னு சொன்னாங்கன்னா முந்நூறு அடி வரைக்கும் போய் தண்ணி இல்லாமல் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணவங்களாம் நிறைய பேர் இது மாதிரி அக்ரிகல்ச்சருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற மெத்தட்ஸ் வச்சு கரெக்டான இடத்தெல்லாம் பார்த்து நீரோட்டம் பயன்பட்டு இருக்கிற கதைகள் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் அந்த முறையை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து அவங்க ஏமாத்துறாங்களா பொய் சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி சொல்ல வரல, அவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்வது நோக்கம் இல்லை, அது அன்சைன்டிஃபிக்காக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு ஒரு கலையாக வந்து அதை செஞ்சுருக்கலாம், ஒரு இடியோ மோட்டர் எஃபெக்டாக அதை பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க உறுதியாக நம்பலாம் இந்த இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பூமியை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி இந்த பூமிங்கிறது நீரால் ஆனது. எங்கே பள்ளம் தோண்டினாலும் தண்ணி வரும். என்ன அறுபது அடிங்கிறது அதிகபட்சம் நூறு அடி ஆகலாம், இரநூறு முந்நூறு, எங்கே போனாலும் தண்ணி வந்து தானே ஆகணும். சஹாரா பாலைவனத்திலேயே தண்ணீர் வர்றதை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, இது எப்படி சொல்கிறது, ஒரு இலையில எந்த பக்கம் ஓட்ட போட்டால் நம்ம வந்து தண்ணியை நடுவில் அடைவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எந்த பக்கம் போட்டாலும் தண்ணி வரும். ஒரு ஆஃபீஸில் வந்து எந்த ஜன்னல் திறந்தா வந்து நல்லா காற்று வருது உள்ள அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது இந்த மெத்தட். ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் ஏன் சக்ஸஸ் வருது அப்படின்னா பெரும்பான்மையாக எந்த இடத்துல போட்டாலும், இப்போ உதாரணத்துக்கு நான் இருக்க ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பஞ்சமே கிடையாது, எல்லா இடத்துலையும் தண்ணி வந்து ஒரு அறுபது அடி எழுபது அடியிலே கிடைக்குது. அப்போ இங்கே வர்றவங்க அவங்க எந்த இடத்த சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து தண்ணி கிடைச்சிரும். அப்புறம் இந்த நீரோட்டங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு பைப்புக்குள்ளே போகிற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு சின்ன இடத்துல ஓடும் போல இருக்குது அப்படின்லாம் கிடையாது. நீரோட்டம்னு போனால் அது ஒரு பெரிய ஸ்பேஸில் ஒரு ஆறு மாதிரி ஒரு ஏரி மாதிரி வந்து நம்ம பூமிக்கடியில் வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக ஓடும். ஸோ அதனால் குறு கரெக்டாக இந்த இடத்துல நீரோட்டம் ஓடுது, இங்கே நீர் ஓட்டம் ஓடலை அப்படிங்கிறதுலாம் கணக்கு கிடையாது. ஹைட்ரோஜியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட்லேருந்து வர்ற அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இது சம்மந்தமான நிலத்தடி நீரோட்டத்தை பார்க்குறவங்கள வந்து ஹைட்ரோஜியாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு எலக்ட்ராடுகளை வந்து பூமியில் வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு மின்சாரத்தை அனுப்பி அது வந்து ஒரு மின் அலையாக கன்வெர்ட் பண்ணி நமக்கு வெளில அதை ரிசீவ் பண்ணுவாங்க. ரிசீவ் பண்ணுறது மூலமாக பூமிக்கடியில் எங்கே பாறை இருக்குது, பாறை பிளவுகள் எங்கே இருக்குது, நீரோட்டம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக காட்டுவாங்க. ஜியாலஜிக்கல் மேப்ஸு, அப்புறம் ஏரியல் வியூ ஃபோட்டோஸ்னு சொல்லிட்டு அவங்க கேதர் பண்ணுற இன்ஃபர்மேஷன் அங்கங்கே கம்பியை வச்சு அவங்க கீழே இருந்து தெளிவாக வந்து ஒரு பிக்சரை கிராஃப் கொடுப்பாங்க. த்ரீ டியாக கூட இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான டேட்டா கிடைக்கும். எந்தெந்த இடத்துல வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, எந்த இடத்துல கல் இருக்குது, எந்த இடத்துல நீங்கள் பிளவு இருக்குது, ஸோ எந்த இடத்துல வந்து கொஞ்சம் மண்ணோட தன்மை இலகுவாக இருக்குது, மணல் எங்கே இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக காட்டும். ஸோ அந்த டேட்டா வச்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாக அந்த இடத்துல நீங்கள் நிலத்தடி நீருக்கு போர்வெல் ட்ரில் பண்ணும்போது சுலபமாக ஈஸியாக வந்து உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டீபங்க் அப்படிங்கிற சீரியஸில் வந்து ஒரு கண்டினியூஷன் தான். டீபங்க் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா அதையும் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்னு கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய கேட்டகரிஸில் ஆஸ்ட்ரானமி, அப்புறம் மருத்துவம் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை வந்து பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். சயின்ஸ், சயின்ஸ் டாய்ஸ் இப்படி நிறையா இருக்குது. உங்களுக்கு எந்த பிளேலிஸ்ட் பிடிக்கோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோஸை பார்க்கலாம். இன்னும் புரிதல் இல்லாமல் மக்கள் வந்து அன்சைன்டிஃபிக்காக இதை பண்ணுறாங்க, இதை டீபங்க் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் என்ன டாப்பிக்கை சஜஸ்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த டீபங்க் லிஸ்ட்டில் அதை ஒரு பார்ட்டாக பண்ணலாம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் mr gk உடன். நன்றி.